All in Tamil வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல கடந்த 1.5 வருஷமா 600க்கு அதிகமான ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களில் சில பேர் எங்களை பெரிய வீடியோஸ் பண்ண சொல்லி கேட்டீங்க. எங்களுடைய வீடியோஸ் எங்களை பெரிய வீடியோஸ் பண்ண சொல்லி கேட்ட சிலருக்கும் கேட்காத பலருக்கும் உதவும்னு சொல்லி நம்புறோம். எங்களுக்கு நீங்க பண்ற பெரிய உதவி என்னன்னா, ஆல் இன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான குறை நிறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க.
हे प्रभु, हे प्रभु।
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
1999 பாகிஸ்தான் கார்கில் வழியாக ஸ்ரீநகரை பிடிச்சி ஒட்டுமொத்த காஷ்மீரையும் கைப்பற்ற முடிவு பண்ணாங்க. அதுக்காக கார்கில் வழியாக தங்களுடைய அதிகப்படியான ராணுவத்தை முழுசா ஊடுருவ வச்சாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்தியா கார்கில் அதிகப்படியான ராணுவத்தை குவிக்க ஆரம்பிக்க இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் கார்கில் போர் உக்கிரமா தொடங்குச்சு. ஆசியாவில் ரெண்டு அணு ஆயுத நாடுங்க அதிதீவிரமா போர் நடத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்த அமெரிக்கா உட்பட வல்லரசு நாடுங்க அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதோட விளைவா கார்கில்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் நடந்துட்டு இருந்த போரானது ஒரு வழியா முடிவுக்கு வந்தது. கார்கில் போர் நடந்துட்டு இருந்தப்ப பாகிஸ்தான் ராணுவம் தன்னுடைய விமானப்படையை வச்சு இந்தியா மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க. கார்கில் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியா ரெண்டு விஷயத்தை டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒன்னு, எதிரி நாடுகளுடைய எந்த ஒரு நிலப்பரப்பையும் தாக்கி அழிக்கக்கூடிய இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ICBMs develop பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்திய பாதுகாப்புத்துறை அப்துல் கலாம் தலைமையில வடிவமைக்கப்பட்ட அக்னி ICBMs develop பண்ண ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, எதிரி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய எல்லா விதமான த்ரெட்ஸையும் அழிக்கிறதுக்காக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஒருவேளை எதிரி நாடுகள்ல இருந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்துறதுக்காக ஒரு ட்ரோன்ஸோ போர் விமானமோ இல்ல நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல்ஸோ வருதுன்னா சம்பந்தப்பட்ட அந்த த்ரெட்ஸை வான்பரப்புல இடைமறிச்சு தாக்கி அழிக்கிறதுக்காக உருவாக்கப்படுறது தான் air defence system.
ஆரம்பிக்கலாங்களா?
Air defence system எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தோன்னா, அதில் த்ரெட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக ராடாரும் அது கூட மிசைல் சிஸ்டத்தையும் இணைச்சி வச்சிருப்பாங்க. இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்தோன்னா அது பல அடுக்குங்களை கொண்டதாக உருவாக்கி வச்சிருக்காங்க. First one ballistic missile defence system, அதுக்கப்புறம் மீடியம் ரேஞ்ச் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் ஷார்ட் ரேஞ்ச் டிஃபென்ஸ் சிஸ்டம், கடைசியா வெரி ஷார்ட் ரேஞ்ச் டிஃபென்ஸ் system. மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட இந்தியாவுடைய பாதுகாப்புல முக்கியமா இருக்கக்கூடியது அந்த பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம். ஏன்னா இந்த BMDSன்றது எதிரி நாடுகள்ல இருந்து ஒரு வேளை நியூக்ளியர் மிசைல் இந்தியாவை அட்டாக் பண்ண வருதுன்னா அதை வான்பரப்புல இன்டர்செப்ட் பண்ணக்கூடியது தான் இந்த BMDS. நம்ம நாட்டோடைய பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது ரெண்டு அடுக்குங்களை கொண்டதா உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியது தான் பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியது அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான AAD. Abdul Kalam தலைமையில வடிவமைக்கப்பட்ட 5 மிசைல் ப்ரோக்ராம்ல ஒன்று தான் நம்மளுடைய பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 5000 கிலோமீட்டர் தொலைவுல, அதாவது பாகிஸ்தான் சீனாவோடைய எந்த ஒரு நிலப்பரப்புல இருந்தும் இந்தியாவை தாக்குறதுக்காக வரக்கூடிய நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல்ஸா துல்லியமா கண்டுபிடிக்கும். 2000 கிலோமீட்டர் ரேஞ்சு கொண்ட பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 50ல இருந்து 80 கிலோமீட்டர் உயரத்துல வரக்கூடிய பேலிஸ்டிக் மிசைல்ஸ் அதிகபட்சமா மேக் 5ல இருந்து 8 ஸ்பீட்ல பயணிச்சு வான் பரப்புல நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கும். ஒருவேளை பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல மிஸ் ஆகிற நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல்ஸை ரெண்டாவது அடுக்கில் வச்சு தாக்கி அழிக்கக்கூடியது தான் அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். நம்மளுடைய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய மிசைல் சிஸ்டம் 30 கிலோமீட்டர் உயரத்தில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணும், அதாவது லோ ஆல்டிடியூட்ல. சிங்கிள் ஸ்டேஜ் சாலிட் ஃபியூலால் இயங்கக்கூடிய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய மிசைல்ஸ் அதிகபட்சமாக 150லேருந்து 200 கிலோமீட்டர் தொலை வரைக்கும் போய் எதிரிங்களுடைய டார்கெட்ஸை தாக்கி அழிக்கும். நம்மளுடைய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய மிசைல்ஸை பார்த்தோன்னா அதிகபட்சமாக மேக் 4.5 ஸ்பீட்ல பயணிக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து இந்தியா கிட்ட இருக்கிற இன்னொரு சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின S-400. உலகத்தோடைய சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான S-400 600 kilometre தொலைவுல இருந்து வரக்கூடிய எதிரிங்களுடைய எல்லா விதமான டார்கெட்ஸையும் கண்டுபிடிக்கும். இதுல இருக்கிற மிசைல் சிஸ்டம் ஒரே நேரத்தில் நாலா பிரிஞ்சு 40, 120, 250, 400 கிலோமீட்டர்னு இப்படி பலவிதமான ரேஞ்சில் வரக்கூடிய போர் விமானங்கள், ட்ரோன்ஸ், பேலிஸ்டிக் மிசைல்ஸை வான் பரப்புலே வச்சு இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கும். மணிக்கு 17,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய S-400 பலவிதமான டார்கெட்ஸை ஒரே நேரத்தில் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. அமெரிக்க நாடாளுமன்றம் இந்தியாவுக்கு எக்ஸெப்ஷன் கொடுத்ததுனால S-400 வான் பாதுகாப்பு சாதனன்றது இந்தியாவுக்கு வெற்றிகரமாக வந்தது. இப்படி 2022 வரைக்கும் வந்த S-400 ஏவுகணைங்க இந்தியாவுடைய பாகிஸ்தான், சீனாவுடைய எல்லையில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ரஷ்யாவுடைய S-400 போல இந்தியாவும் ஒரு பவர்ஃபுல்லான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை புதுசாக உருவாக்கலான்னு இருக்காங்க. இதுக்காக நம்ம நாட்டோடைய பாதுகாப்புத்துறை பார்த்தோன்னா 22,000 கோடி பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்காங்க. லாங் ரேஞ்ச் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை புதுசாக உருவாக்க இருக்காங்க. இந்த long range surface to air missile சிஸ்டமானது 150, 250, 350 kilometre ரேஞ்சில் வரக்கூடிய எல்லா விதமான டார்கெட்ஸையும் இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கும். இந்தியா புதுசாக உருவாக்குற இந்த LRSAM air defence சிஸ்டத்தை 2028க்குள்ள தன்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ்ல இணைக்கலான்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எப்பவுமே போர் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சீனா பாகிஸ்தானோட எல்லையிலையும் பாதுகாப்புக்காக நிலைநிறுத்தலான்னு இருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக இந்தியாவுடைய வான் பாதுகாப்புல முக்கியமாக இருக்கக்கூடியதுதான் medium range air defence system. India medium ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் medium range surface to air மிசைலான பேரக் 8 தான் தன்னுடைய மீடியம் ரேஞ்சில் வரக்கூடிய டார்கெட்ஸ் அழிக்கிறதுக்காக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீடியம் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியாவும் இஸ்ரேலும் ஒன்னா சேர்ந்து தான் உருவாக்கியிருக்காங்க. பேரக் 8 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியா தன்னுடைய முப்படைகளையும் 2016 இணைச்சாங்க. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 70லேருந்து 100 கிலோமீட்டருக்குள்ள வரக்கூடிய மிசைல்ஸ் ஆகட்டும் இல்லை போர் விமானங்கள் ஆகட்டும் இது எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கும். பேரக் 8 மீடியம் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது இந்தியாவுடைய ஆர்மியில மட்டும் கிடையாது, அதே மாதிரி இந்திய நேவியில் இருக்கக்கூடிய போர்க்கப்பல்களில் அதிக அளவில் பயன்படுத்திட்டு வராங்க. அடுத்தபடியாக இந்தியாவுடைய பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது தான் short range air defence system. Short range air defence சிஸ்டத்தில் இந்தியா முக்கியமாக யூஸ் பண்ணுறது இன்டகிரேட்டட் கைடட் மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் ஒன்றா உருவாக்கப்பட்ட ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தான். முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட நம்மளுடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது 2009 இந்தியாவுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸில் இணைக்கப்பட்டுச்சு. நம்மளுடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை DRDOவும் பாரத் டைனமிக்ஸும் சேர்ந்து தான் உருவாக்குனாங்க. அதிகபட்சமாக மேக் 2.5 ஸ்பீடில் பயணிக்கக்கூடிய நம்மளுடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது ட்ரோன்ஸ் ஆகட்டும், ஏர்கிராஃப்ட் ஆகட்டும், இது மட்டும் இல்லாமல் மிசைல்ஸ், ஏன் குறைஞ்சபட்ச உயரத்தில் வரக்கூடிய பெலஸ்டிக் மிசைல்ஸுமே வான் பரப்பில் இன்டர்செப்ட் பண்ணி இருந்த இடம் தெரியாமல் அழிச்சிடும். நம்ம நாட்டோடைய பாதுகாப்பில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மிசைல்ஸை நம்ம நாடு இது வரைக்கும் 3500க்கும் அதிகமான மிசைல்ஸை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்தியாவுடைய முப்படைகளில் இணைக்கப்பட்டிருக்க ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எப்பவுமே போர் பதட்டத்தோடு இருக்கக்கூடிய நம்மளுடைய சைனா பார்டர்ஸ்லையுமே டிப்ளாய் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம நாட்டோடைய ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் முக்கியமாக இருக்கக்கூடியது தான் quick reaction surface to air மிசைலான QRSAM. QRSAM air defence சிஸ்டத்தை இந்தியாவுடைய DRDOவும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் பாரத் டைனமிக்ஸும் ஒன்றா சேர்ந்து தான் உருவாக்கியிருக்காங்க. 14 அடி நீளம் கொண்ட QRSAM உடைய மிசைல்ஸ் பார்த்தோன்னா 32 கிலோ வார்ஹெட்ஸை சுமந்துன்னு போகக்கூடிய கேப்பபிள் கொண்டு. இந்த quick reaction surface to air மிசைலோடைய operation range பார்த்தோன்னா 3 கிலோமீட்டர்லேருந்து 30 கிலோமீட்டர்ல இருக்கிற மாதிரி வடிவமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம நாட்டுடைய QRSAM air defence சிஸ்டத்தை பார்த்தோன்னா குறைஞ்ச உயரத்தில் வரக்கூடிய போர் விமானங்கள், ட்ரோன்ஸ், ஏன் பெலஸ்டிக் மிசைல்ஸை கூட இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருக்குது. இதோடைய கைடன்ஸ் சிஸ்டமாக இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டத்தையும் அதே மாதிரி ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய short range QRSAM air defence சிஸ்டமானது அதோடைய அக்யூரசி பார்த்தோன்னா 90லேருந்து 95% வரைக்கும் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பார்த்தோன்னா மேக்ஸிமம் 4.5 மேக்ஸ் ஸ்பீடில் பயணிக்கிற மாதிரி தான் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அடுத்த லோவர் லெவலில் பார்த்தோன்னா very short range air defence சிஸ்டமும் நம்ம நாட்டில் இருக்குது. இந்த கேட்டகரியில் ரொம்பவே குறைஞ்ச உயரத்தில் வரக்கூடிய டார்கெட்ஸையும் அழிக்கணுன்றதுக்காக தான் நம்ம நாட்டில் very short range air defence சிஸ்டத்தையும் வச்சிருக்காங்க. நம்ம நாட்டோடைய பாதுகாப்பில் very short range air defence சிஸ்டத்தில் முக்கியமானதாக இருக்கக்கூடியது தான் 9K35 Strela 10 air defence. Strela 10 அதிகபட்சமாக மேக் 2 வரைக்கும் போகக்கூடிய தன்மை கொண்டதாக வச்சிருக்காங்க. அதிகபட்சமாக 11,500 அடி உயரத்தில் வரக்கூடிய எதிரிங்களுடைய டார்கெட்ஸை கூட இந்த ஸ்ட்ரெலா 10ன்றது இன்டர்செப்ட் பண்ணும். இதோடைய ஆப்ரேஷன் ரேஞ்ச் பார்த்தோன்னா 5 கிலோமீட்டர் வரைக்கும் வரக்கூடிய டார்கெட்ஸை அழிக்கிற மாதிரி தான் ஸ்ட்ரெலா 10 வடிவமைச்சிருக்காங்க.
அடுத்து very short range air defence சிஸ்டத்துல முக்கியமானதா இருக்கக்கூடியது தான் 2K22
Tunguska air defence சிஸ்டத்தோடைய missiles பார்த்தோன்னா 65 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து குறைஞ்ச உயரத்தில் வரக்கூடிய போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்ஸ், ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே வான் பரப்புல வச்சு இன்டர்செப்ட் பண்ணும். நம்மளுடைய டங்குஸ்கா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்தோன்னா பகல்ல மட்டும் இல்லாமல் இரவுலையும் சிறப்பாக செயல்படுற மாதிரி தான் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக very short range air defence சிஸ்டத்துல முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடியது தான் ZSU-23 Shilka air defence system. Shilka air defence சிஸ்டமானது 4x23 mm auto cannons மூலமா போர் விமானங்களை ஒரே நேரத்தில் பல விதமாக சுட்டு வீழ்த்தும். இது மட்டும் இல்லாமல் ஷில்கா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்தோன்னா தொடர்ந்து 2000 ரவுண்டு சுடுறதுனால இதனால எதிரிங்களுடைய டார்கெட்ஸை ஈஸியாக வீழ்த்த முடியும். நம்ம நாட்டுடைய வான் பாதுகாப்புல கடைசி அடுக்கா இருக்கக்கூடியது தான் man portable air defence system. நம்ம நாட்டுடைய மேன் போர்ட்டபிள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் முக்கியமானதாக இருக்கக்கூடியது தான் 9K38 Iglas air defence system. 10 kilo எடை கொண்ட இந்த man portable air defence system பார்த்தோன்னா
5.16 அடி நீளம் இருக்கிற மாதிரி தான் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. நம்மளோட இக்லாஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல பார்த்தோன்னா 1.17 கிலோ வார்ஹெட்ஸ் இருக்க மாதிரி வச்சிருக்காங்க. அதிகபட்சமா மேக் 1.9 ஸ்பீட்ல பயணிக்கக்கூடிய இக்லாஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் 6 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்துற மாதிரி தான் பண்ணி வச்சிருக்காங்க. உலகத்தோடைய சக்தி வாய்ந்த அணு ஆயுத நாடுகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய நம்ம இந்தியா மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு நாடாகவும் இருக்காங்க. இதனாலேயே தன்னுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளை எப்பவுமே ரொம்ப பலமா வச்சிருக்காங்க. ஹை ஆல்டிடியூட்ல இருந்து லோ ஆல்டிடியூட் வரைக்கும் எப்பவும் பலவிதமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம நாடு தயார் நிலையில வச்சிருக்காங்க. 2035க்குள்ள இந்தியா உலகத்தோடைய சக்தி வாய்ந்த ICBM இருக்கக்கூடிய நம்மளுடைய அக்னி 6 ஆர்ம்டு போர்சஸ்ல இணைக்க இருக்காங்க. அதே நேரம் முழுக்க முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட பலவிதமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் நம்மளுடைய எல்லைங்கள்ல டிப்ளாய் பண்ண இருக்காங்க.
நேர்களே, வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து உங்களை ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.